வணக்கம். ஐரோப்பாவிலும் ஆசியாவிலுமாக ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து கிடக்கும் உலகின் மிகப்பெரிய நாடாகும் ரஷ்யா. பூமியின் நிலப்பரப்பில் பதினோரு சதவிகிதம் அளவை ரஷ்யா என்ற ஒரே நாடு ஆக்கிரமித்துள்ளது. உலகில் உள்ள மொத்த மரங்களின் எண்ணிக்கையில் ஐந்தில் ஒன்றை கொண்டுள்ள ரஷ்ய நாட்டில் நாற்பத்து ஐந்து சதவிகித நிலப்பரப்பு மரங்களால் நிறைந்துள்ளது. உலகின் மொத்த நன்னீரில் இருபது சதவிகிதம் இந்த நாட்டில்தான் உள்ளது. மனிதனை விண்வெளிக்கு அனுப்பிய முதல் நாடு என்ற பெருமையை கொண்டுள்ள நாடு. உலகில் புதைப்படிவ எரிபொருட்களின் மூன்றாவது பெரிய உற்பத்தியாளராக உள்ள நாடு. இருநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளை பேசும் பல்வேறு இனங்களைச் சேர்ந்த மக்கள் வாழும் நாடு. ஐரோப்பாவின் ஒரே பௌத்த பிராந்தியமான கல்மிக்கியா ரிப்பப்ளிக் அமைந்துள்ள நாடு. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பயன்படுத்தும் கச்சா எண்ணெயில் முப்பது சதவிகிதமும் இயற்கை எரிவாயுவில் நாற்பத்தோரு சதவிகிதமும் நிலக்கரியில் ஐம்பது சதவிகிதமும் ஏற்றுமதி செய்யும் நாடு. உலகிலேயே மிகவும் குளிரான மக்கள் வசிக்கும் பகுதியும் ஒரு மணி நேரத்தில் ஒரு மனிதனை கொல்லும் அளவுக்கு காற்று மாசுபாட்டுடன் உலகின் மிக அதிக கதிரியக்க கழிவுகளும் உள்ள நாடு. அவ்வாறு சிறப்புகள் பலவற்றை கொண்டுள்ளது ரஷ்யா. எனவே இன்றைய காணொலியில் ரஷ்யா குறித்த அதிக தகவல்கள் சிலவற்றை பார்க்கலாம். நிலப்பரப்பில் உலகின் மிகப்பெரிய நாடான ரஷ்யா கிழக்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஒரு கண்டம் கடந்த நாடாகும். ஐரோப்பாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு ரஷ்யாதான். முன்னாள் சோவியத் யூனியனின் முக்கியமான ஒரு குடியரசாக இருந்த ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் ரஷ்ய கூட்டமைப்பு என்ற பெயரில் சுதந்திர நாடாக மாறியது. Norway, Finland, Estonia, Latvia, Lithuania, Poland, Belarus, Ukraine, Georgia, Azerbaijan, Kazakhstan, China, Mongolia மற்றும் வடகொரியா போன்ற நாடுகளுடன் ரஷ்யா எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. ரஷ்யாவின் தலைநகரமும் நாட்டின் மிகப்பெரிய நகரமுமான மாஸ்கோ உலகின் மிகப்பெரிய பெருநகரமாகவும் உள்ளது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய நகரமாக உள்ள மாஸ்கோ சோவியத் யூனியன் காலத்திலும் அதற்கு முன்பிருந்த மன்னராட்சியின் போதும் ரஷ்யாவின் தலைநகராக இருந்த பெருமையை பெற்றுள்ளது. ரஷ்யாவின் மக்கள் தொகை சுமார் பதினான்கு புள்ளி ஐந்து கோடியாக உள்ளது. ரஷ்ய மொழி அதிகாரப்பூர்வ மொழியாக உள்ள ரஷ்யாவில் மேலும் இருபத்தி ஏழு இணை அதிகாரப்பூர்வ மொழிகள் உட்பட நாடு முழுவதும் சுமார் இருநூறு பிராந்திய மொழிகள் உள்ளன. ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ நாணயம் ரூபிள் ஆகும். நாட்டின் மக்கள் தொகையில் நாற்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் கிறிஸ்தவர்களும் நாற்பத்தி ஒரு சதவிகிதம் பேர் ரஷ்ய மரபு வழி மத நம்பிக்கையாளர்களாகவும் உள்ளார்கள். ஒரு ஃபெடரல் செமி பிரசிடென்சியல் ரிப்பப்ளிக்காக உள்ள நாட்டில் முக்கிய அதிகாரம் அதிபரால் வகிக்கப்படுகிறது. பண்டைய காலத்தில் பிரிட்டிஷ் மங்கோலிய ராஜவம்சங்களுக்கு பிறகு மிக அதிக பகுதிகளில் பரவி கிடந்த சாம்ராஜ்யமாக இருந்துள்ளது ரஷ்ய சாம்ராஜ்யம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ரஷ்ய பேரரசு வடக்கில் ஆர்டிக் பெருங்கடலில் இருந்து தெற்கே கருங்கடல் வரையிலும், கிழக்கில் அலாஸ்கா வரையிலும், மேற்கில் பால்டிக் கடலில் இருந்து பசிபிக் பெருங்கடல் வரையிலும் ரஷ்ய சாம்ராஜ்யத்தின் அதிகாரம் பரவியிருந்தது. ஆனால் பிப்ரவரி புரட்சி என்று அழைக்கப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழில் ஒரு வாரம் மட்டுமே நீண்டிருந்த ஒரு புரட்சியில் ரஷ்ய பேரரசு சிதைக்கப்பட்டது. பிப்ரவரி புரட்சியைத் தொடர்ந்து சர் இரண்டாம் நிக்கோலாஸ் அதிகாரத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஜார்ஜில்வேவின் தலைமையிலான ஒரு தற்காலிக அரசாங்கம் அதிகாரத்திற்கு வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழு பிப்ரவரி முதல் அக்டோபர் வரை மட்டுமே அந்த தற்காலிக அரசாங்கம் ஆட்சியில் இருந்தது என்பதே உண்மை.
இந்த காலகட்டத்தில் ஒட்டோமன் துருக்கியின் படையெடுப்பை தடுக்க நாட்டின் பெரும்பாலான இராணுவம் எல்லையில் நிறுத்தப்பட்ட போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி விளாடிமிர் லெனின் தலைமையிலான போல்சிவிக்குகள் நடத்திய அக்டோபர் புரட்சி என்று அறியப்படும் ஆயுத புரட்சியின் மூலம் தற்காலிக அரசாங்கத்தை தூக்கி எறிந்து அதிகாரத்தை கைப்பற்றினார்கள் அவர்கள். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வரை ரஷ்யாவில் பல உள்நாட்டு கலவரங்கள் நடந்துள்ளன. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டில் சோவியத் குடியரசுகளின் கூட்டமைப்பான சோவியத் யூனியன், அதாவது யூனியன் ஆஃப் சோவியத் சோசியலிஸ்ட் எனப்படும் யுஎஸ்எஸ்ஆர் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் சோவியத் ஒன்றியம் சரிந்து சோவியத் ஒன்றியம் இப்போதைய ரஷ்ய கூட்டமைப்பாகவும் பிற கிழக்கு ஐரோப்பிய நாடுகளாகவும் பிரிந்தது. சிறு வயதில் படித்திருந்த ரஷ்ய நாடோடி கதைகள் மற்றும் லியோ டால்ஸ்டாய் மற்றும் பலரின் எழுத்துக்கள் மூலம் ரஷ்யா நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நாடாகும். குளிரில் உறைந்த சைபீரியன் நிலப்பரப்பு மற்றும் எரிமலை பகுதிகளும் அவற்றுக்கிடையிலான பரபரப்பான நகரங்கள் மற்றும் அழகான இயற்கை காட்சிகள் எல்லாம் காரணமாக எவரையும் கவரக்கூடிய ஒரு நாடாகவே உள்ளது Russia. Moscow, Saint Petersburg, Siberia போன்ற ஐரோப்பாவின் மிகப்பெரிய நகரங்கள் அமைந்துள்ள நாடு என்ற நிலையிலும் ஏராளமான சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது ரஷ்யா. அதோடு கம்சட்கா தீபகற்பத்தின் எரிமலை பகுதிகள் மற்றும் பல்வேறு வனவிலங்குகள் நிறைந்த காடுகள் அனைத்தும் ரஷ்யாவிற்கு பயணிக்கும் பயணிகள் ஒரே மாதிரி விரும்பக்கூடிய விஷயங்களாகும். ரஷ்யாவிலிருந்து மங்கோலியா வழியாக சீனா வரை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உலகின் மிக நீளமான ரயில் பாதையான டிரான்ஸ் சைபீரியன் ரயில் பாதையில் ஒரு அழகிய ரயில் பயணம் எவரும் கனவு காணக்கூடிய ஒன்றாகும். இன்று உக்ரைன் படையெடுப்பின் காரணமாக விமர்சனங்களையும் போரினால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் எதிர்கொள்ளும் நிலையில் போர்களும் படையெடுப்புகளும் வெகு விரைவாக முடிவடைந்து ஒரு நாடோடி கதை போல் அழகாயிருந்த பழைய ரஷ்யா விரைவில் அந்த மக்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்று நம்புவோம்.